Operation Sindoor இன்னைக்கு நேஷனல் மீடியா மட்டும் இல்ல, இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் தலைப்பு செய்தி இதுதான். Operation Sindoor பாகிஸ்தான் மேல இந்தியா நடத்தி இருக்கக்கூடிய துல்லியமான ஒரு தாக்குதல். பஹல்காம்ல அங்க நடந்திருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலுக்காக இப்ப இந்தியா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதிலடி. இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பிச்சிருச்சு, இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுமே ஒரு முக்கியமான தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. இப்போ இந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது, இந்த தாக்குதலால பாகிஸ்தானுடைய தரப்புல என்னென்ன பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க, இந்தியாவுக்கும் இதுல பாதிப்பு ஏற்பட்டதா சொல்றாங்களே அது என்ன பாதிப்பு, குறிப்பா இந்திய முஸ்லிம்கள் யார் பக்கம் நிப்பாங்க? ஏன்னா இப்படி ஒரு இந்தியா பாகிஸ்தான் ஒரு இஷ்யூ நடந்துட்டாலே உடனே இந்திய முஸ்லிம்களை கழுத்தை பிடிக்கிற மாதிரி பல பேர் ஓடியாந்துருவாங்க. இந்திய முஸ்லிம்கள் இதுல யார் பக்கம் நிப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai TVயை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ இன்னைக்கு அதிகாலையில சரியா 1:44 மணிக்கு இந்தியா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டாங்க. இந்த மாதிரி இந்திய எல்லையிலிருந்து பாகிஸ்தானுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்திருக்கிறோம், பஹல்காம்ல அநியாயமா 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுக்காக, அதுல குறிப்பா ஒரு கடற்படை அதிகாரி, புலனாய்வுத்துறை அதிகாரி, நேபாள் நாட்டை சேர்ந்தவங்க, இப்படி ஒட்டுமொத்தமா ஒரு 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுக்கு இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல இந்தியாவுடைய சார்பில் இருந்து இந்தியாவுடைய எல்லையில இருந்தே பாகிஸ்தானுக்கு நாங்க ஒரு பதிலடி கொடுத்திருக்கோம். ரொம்ப துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டு இது பாகிஸ்தானுடைய பகுதிகள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரா இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய பகுதிகள் சொல்லி பல இடங்கள்ல இந்தியாவுடைய சார்பில் இருந்து நாங்க பதிலடி கொடுத்திருக்கிறோம். இந்த பதிலடி தாக்குதல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய முப்படைகள் சேர்ந்துதான் இதுக்கான கூட்டு பயிற்சியில ஈடுபட்டாங்க. இந்தியாவுடைய கப்பல் படை, விமானப்படை, ராணுவ படை, இந்த முப்படைகளுமே ஒன்று சேர்ந்துதான் இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சாங்க. ரொம்ப பக்காவா ரொம்ப துல்லியமா பிளான் போட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் மட்டும்தான். எங்கெல்லாம் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இருப்பாங்களோ அவங்களுடைய இடங்களை குறி வச்சு தீவிரவாதத்தை ஒழிப்பது மட்டுமே எங்களுடைய நோக்கம். இது பாகிஸ்தானுடைய ராணுவ தளங்கள் மேல தாக்குதல் நடத்துறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. நாங்க எங்கேயுமே எங்களுடைய தாக்குதலை பாகிஸ்தானுடைய ராணுவ தளத்தின் மேல நடத்தல, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள், தீவிரவாதிகள் மேல மட்டுமே எங்களுடைய தாக்குதல் நடத்திருக்கோம். அண்டை நாட்டோட சண்டை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை, அந்த சண்டையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை, தீவிரவாதத்தை துளி அளவு இல்லாம அழிக்கணும் அப்படின்றது மட்டுமே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சார்பில் இருந்தோம், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஸ்போக் பர்சன் சார்பில் இருந்தோம் இந்த கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. சரி, இது பாகிஸ்தானுடைய எந்தெந்த பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய சார்பில் இருந்து இது என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, இந்திய எல்லையிலிருந்து தான் இந்த துல்லியமான தாக்குதல் நாங்கள் நடத்தியிருக்கிறோம், இது தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் மட்டுமே, பொதுமக்களுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சார்பில் இன்னைக்கு காலையில ஒரு தகவல் சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய அரசு சார்பில் பொதுமக்கள், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னாங்க. அதை நான் பின்னாடி சொல்றேன், பாகிஸ்தானுடைய கருத்துக்கள் வரும்போது நான் பின்னாடி சொல்றேன். இப்ப இந்தியாவுடைய சார்பில் இருந்து எங்கெல்லாம் இந்த அட்டாக் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தானுடைய பகுதிகளில், குறிப்பா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் இருக்கு இல்லையா, அங்கதான் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய முரிட்கே, பஹவல்பூர் இந்த இடங்கள்ல முக்கியமான டார்கெட் வைக்கப்பட்டிருக்கு.
அதுக்கடுத்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் POK, அங்க பார்த்தோம்னா முசஃபராபாத், கோட்லி இது மாதிரியான பகுதிகள் சொல்லி பல இடங்கள்ல இது மாதிரியான பாகிஸ்தானுடைய பகுதிகள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்த இடங்கள் எல்லாமே இந்தியா ஒரு துல்லியமான தாக்குதல் அடிச்சிருக்கதா தகவல் சொல்றாங்க. அதுல ஏன் இந்த குறிப்பா இந்த பகுதியில தேர்ந்தெடுக்கணும், இந்த முரிட்கே, பஹவல்பூர் இது மாதிரியான இடங்களை ஏன் துல்லியமா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான இடங்கள்ல தான் லஷ்கர் இ தொய்பா இது மாதிரியான அமைப்புகள் இருக்காங்களே, இவங்களுடைய தலைமையகம் வந்து இந்த பஹவல்பூர் இது மாதிரியான இடங்கள்ல தான் லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைமையகம் அங்க செயல்பட்டு இருக்குது. அதே மாதிரி மசூத் ஆசாருடைய சொந்த ஊருமே இந்த பஹவல்பூர், முரிட்கே இதெல்லாம் இருக்கிறதால தான் இந்த குறிப்பிட்ட இடங்களை டார்கெட் வச்சு நாங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் இந்திய அரசு சார்பில் இருந்து தகவலை சொல்றாங்க. ஓகே, இப்போ இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு பாகிஸ்தான் அரசு சார்பில் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதுக்கு ஒரு பதிலடி நாங்க கொடுத்தே தருவோம், எங்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு, எங்க நாட்டில் அத்துமீறி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு நாங்க பதிலடி கொடுத்தே தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விமான போக்குவரத்து இப்ப பெரிய அளவுல ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னே சொல்லி சொல்லலாம். இப்போ இந்தியா சார்பில் இருந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு மதியம் வரைக்கும் பாகிஸ்தானுடைய எல்லைப்புறங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா விமான நிலையங்களுமே இன்று மதியம் வரைக்கும் விமான சேவை ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லி இந்திய அரசு சார்பில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜம்மு, ஸ்ரீநகர், லே, ஜோத்பூர் இது மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்று மதியம் வரைக்கும் விமான போக்குவரத்து ரத்து செய்யப்படும். கூடுதலா அமிர்தசரஸ், பூஜ், ஜாம்நகர், சண்டிகர் இது மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய விமான நிலையங்கள், அங்க இருக்கக்கூடிய விமான போக்குவரத்துகளும் இன்று மதியம் வரைக்கும் அந்த விமான போக்குவரத்து ரத்து செய்யப்படும். இதுக்கு மேல இந்திய அரசு சார்பில் இந்த போரோட நடவடிக்கைகள் பார்த்து அதுக்கு பிறகு அதோட இந்திய விமான சேவை துவங்கப்படும் சொல்லி இந்தியா சார்பில் இந்த தகவல் சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய தரப்புல இருந்து ஒட்டுமொத்தமா விமான சேவையை க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய, ஏன்னா மற்ற எந்த விமான நிறுவனங்களுமே அங்கிருந்து விமானங்களை இயக்கிறதுக்கே இன்னைக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. ஒரே ஒரு விமானம் இப்போ சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒரே ஒரு விமானம் மட்டுமே பாகிஸ்தான்ல விட்டபடியா ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு சொல்லி ஒரே ஒரு விமானம் மட்டுமே ரவுண்ட் அடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் இப்போ வந்திருக்குது. கூடுதலா பாகிஸ்தான்ல குறிப்பா இஸ்லாமாபாத்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி பாகிஸ்தான்ல ஒரு அவசர நிலையை அவங்களுடைய பிரதமர் அறிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற ஒரு கட்டத்தை அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இப்போ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி குறிப்பா லாகூர்ல எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சிக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. கூடுதலா அவங்க பாகிஸ்தானோட பிரதமர் சொல்றது என்னன்னா, நாங்க இதுக்கு கண்டிப்பா நாங்க ஒரு பதிலடி கொடுத்தே தருவோம், ஏன்னா இந்தியா தான் எங்க மேல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, அதனால ஐநா சபையோட உத்தரவின்படி சர்வதேச சட்டங்களின் விதிப்படி நாங்க பதிலடி கொடுக்கறதுக்கான முழு உரிமை எங்களுக்கு இருக்குது, அதனால நாங்க கண்டிப்பா எங்களுக்கான பதிலடி நாங்க கொடுத்தே தருவோம், இந்த போருக்கு நாங்க தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய தரப்புல இருந்து அவங்களுக்கான அறிவிப்புமே கொடுத்திருக்கிறாங்க. இதுல கூடுதலா வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இப்போ இந்தியா சார்புல இருந்து ரஃபேல் உட்பட பல ஏவுகணைகள் மூலியமா அங்க தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அப்படி தாக்குதல் நடத்தும் போது துல்லியமா தாக்குதல் நடத்திட்டு திரும்ப வரக்கூடிய வேலையில 3 விமானங்களை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இப்போ வந்திருக்குது.
அதுல சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்திய விமானங்கள்ல ரஃபேல் விமானமும் ஒண்ணு. ரஃபேல் உட்பட 3 விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சார்பில் இருந்து அதிகாரப்பூர்வ செய்தியை அவங்க சொல்றாங்க. ஆனா இந்திய அரசாங்கம் சார்பில் இருந்து இன்னமும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தல. அப்ப இந்திய அரசாங்கம், இந்தியாவோட உள்துறை அமைச்சகம் சார்பில் இந்த செய்தியை உறுதிப்படுத்தாத வரைக்கும் இது உண்மையால அப்படி நடந்ததா அப்படிங்கிறத இன்னும் ஊர்ஜிதப்படுத்த முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு புல்வாமா தாக்குதல் நடந்த நேரத்துல இந்தியாவில இருந்து போய் அங்க போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. அப்ப அந்த நேரத்திலுமே ஒரு இந்திய ராணுவர் அபிநந்தன் சொல்லக்கூடிய ஒரு இந்திய ராணுவர் அங்க சிக்கிட்டாரு. அப்பவுமே முதல் பாகிஸ்தான் தான் அதை அறிவிச்சாங்க. இந்தியா ரொம்ப நேரம் மௌனம் காத்தாங்க. அப்புறமா பல நேரங்களுக்கு பிறகுதான் இந்தியா ஒத்துக்கிட்டாங்க, ஆமா ஒரு ராணுவ வீரர் அங்க சிக்கிட்டாரு அப்படின்ற தகவல் வந்தது. அப்ப இப்போ பாகிஸ்தான் இந்த ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, நாங்க 3 விமானங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அதுல ஒரு ரஃபேல் ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியா இன்னும் பதில் அளிக்கல. அப்ப இந்தியா பதிலளித்ததுக்கு பிறகுதான் இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இது இல்லாம இந்த ஒரு போர் ஆரம்பிச்சதுல இருந்து நேற்று நைட்டு 1:44 ஆரம்பிச்சது. அதுல இருந்தே பல்வேறு வகையான பொய் செய்திகள் அதுல உலா வரதை நம்மளால பார்க்க முடியுது. காசாவில் இருக்கக்கூடிய வீடியோலாம் எடுத்து இது பாகிஸ்தான்ல நடந்தது, இந்தியாவோட விமானங்கள் இந்த அளவுக்கு பாதிப்பு அந்த அளவுக்கு பாதிப்புன்னு சொல்லி பல பொய் செய்திகள் இதுல உலா வரதை பார்க்க முடியுது. அதை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ போடுவோம். இன்னும் பாகிஸ்தான்ல பல மசூதிகள் தாக்கப்பட்டதாகவும் செய்திகள் வருது. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கறது பத்தி சம்பந்தமாகவும் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அடுத்ததுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்தியா சார்பில் இருந்து இந்த பஹல்பூர் இது மாதிரியான இடங்களை நாங்க தாக்குதல் நடத்தி, குறிப்பா லஷ்கர் இ தொய்பா இருக்கக்கூடிய இடங்களை தாக்குதல் நடத்தினதால பல தீவிரவாதிகள் அடிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது எந்தெந்த குறிப்பா எந்தெந்த இடத்துல நாங்க தாக்குதல் நடத்தணும், யார் யாருக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு மதியத்துக்கு மேலதான் இந்திய அரசு சார்பில் இருந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனா பாகிஸ்தானுடைய சார்பில் இருந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, குறிப்பா பாகிஸ்தானுடைய ISPR அவங்களுடைய அதிகாரியா இருக்கக்கூடிய அகமது ஷரீப் சௌத்ரி அவர் வந்து உடனடியா இன்னைக்கு காலையில ஒரு 4:30 மணி 5 மணி இருக்கும், அவர் அவங்க ஒரு பிரஸ் கவுன்சிலுக்கே பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுமக்கள் தான் பெரிய அளவுல இந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா பஹல்பூர், இந்த பஹல்பூர்ல இருக்கக்கூடிய அகமதுபூர்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஏரியா, அங்க இருக்கக்கூடிய சுபஹானல்லா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பள்ளிவாசல் ஒட்டுமொத்தமா நாசப்படுத்தப்பட்டுருச்சு. அந்த ஏரியால இருக்கக்கூடிய 5 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த 5 பேர்ல ஒரு சிறுமி, 3 வயது சிறுமியும் கொல்லப்பட்டிருக்கிறா. இதையும் தாண்டி 25 ஆண்கள் அங்க பெரிய அளவுல காயம் ஏற்பட்டிருக்காங்க. 6 பெண்கள் காயப்பட்டாங்க. மொத்தம் 31 பேர் காயப்பட்டாங்க. 3 வயது சிறுமி உட்பட 5 பேர் இந்த இடத்துல பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலுமே சொல்றாங்க. அதுக்கடுத்து முசஃபராபாத்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல பிலால் மசூதின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டிருக்கு. அந்த ஏரியாவில் மட்டுமே 7 தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. பிலால் மஸ்ஜித் ஒரு பள்ளிவாசல் தாக்கப்பட்டிருக்கு. ஒரு பெண் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சொல்றாங்க. அடுத்து கோட்லின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அப்பாத் மஸ்ஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுமே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு.
அங்கேயுமே ஒரு 16 வயது சிறுமி, ஒரு 18 வயது சிறுவன் கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படின்ற தகவல் சொல்றாங்க. அடுத்து முரிட்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியால உமுல் குரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலுமே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அங்கேயுமே ஒருத்தர் இறந்திருக்கிறாங்க, ஒருத்தர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப பள்ளிவாசல்கள் அங்க பெரிய அளவுல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சொல்றாங்க. இன்னும் எந்தெந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஏன்னா தீவிரவாதத்தின் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், எந்தெந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற முழுமையான தரவுகள் இப்போ வரைக்கும் வெளியில வரல. ஓகே, இப்பதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு இந்திய முஸ்லிம்கள் இது யார் பக்கம் நிப்பாங்க? இங்க இந்தியாவுக்காக நிப்பாங்களா இல்ல முஸ்லிம்களுக்காக பாகிஸ்தானுக்கு ஆதரவா நிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே கண்டிப்பா நாடு முழுக்க எழத்தான் செய்யும். ஏன்னா எப்பெல்லாம் இந்தியா பாகிஸ்தான், இந்து முஸ்லீம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வருதோ, இப்படி எல்லாம் ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்திய முஸ்லிம்கள் கத்தி மேல நடக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அவங்க தீயில எரிஞ்சு தங்களுடைய கற்பை நிரூபிக்கக்கூடிய விதத்துல இந்திய முஸ்லிம்கள் நிர்பந்திக்கப்பட்டுருவாங்க. அதனால இந்த இடத்துல சங்கிகளுக்கு நம்ம ஒண்ணு சொல்லிக்கிறது என்னன்னா, சங்கிகள் காட்டி கொடுத்த சங்கிகள், ஷூவனக்குன்னு அந்த சங்கிகள் அவங்க ஒருபோதும் இந்திய முஸ்லிம்களுக்கு தேசப்பற்ற பக்தி, தேச பக்தியை பத்தி அவங்க பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இந்திய முஸ்லிம்கள் இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, இந்த இந்தியா தான் எங்களுக்கு வேணும், இதுதான் எங்களுடைய தாய்நாடு அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சாங்கன்றத கொஞ்சம் வரலாறை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த வாட்ஸ்அப்ல வரதுல ஃபேக் நியூஸ் அதுல தேடினே கிடைக்காது, வரலாறை வாசிச்சு பாருங்க. குறிப்பா வரலாற்று ஆசிரியர் யஷ்வந்த் குன்ஹா அவர் என்ன சொல்லியிருக்காரு கேட்டு பாருங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்திய முஸ்லிம்கள் தங்களுடைய விகிதாச்சாரத்தை விட அதிகமாக உயிர் தியாகம் செஞ்சார்கள் அப்படின்னு சொல்லி வரலாற்று முழுக்க இவ்வளவு ஆவணங்கள் இருக்கும். இந்த இந்தியாவுக்காக இஸ்லாமியர்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க அப்படின்ற குறிப்புகள் நீங்க அங்க போய் தேடினா கிடைக்கும். இதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி நடந்த கார்கில் போர், 1999ல நடந்த கார்கில் போர்ல அன்னைக்கு பாகிஸ்தானை எதிர்த்து முன்னாடி போய் முன்வரிசையில் நின்று உயிர் நீத்தவங்கள இஸ்லாமியரோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். குறிப்பா அதுல இருக்கக்கூடிய நாயக் முகமது அஸ்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய வீரர், ஷபாய் முகமது ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய ராணுவ வீரர், இது எல்லாத்துக்கும் மேல ஹனீஃபுத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹனீஃபுத்தீன் அன்னைக்கு கார்கில் போர் நடந்த காலத்துல ரொம்ப வைரலா பேசப்பட்ட ஒரு செய்தி. இந்த ஹனீஃபுத்தீன் வெறும் 25 வயசு மட்டும்தான், இந்திய ராணுவத்துல அவ்வளவு துடிப்பா வேலை செஞ்ச ஒரு மனுஷன். 8 வயசுல தன்னோட தந்தை இழந்துடுறாரு. ஆனா நான் இந்திய ராணுவத்துல போய் பணி செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அதே மாதிரி ஒரு ராணுவ வீரரா உருவாகிறாரு. கார்கில் போர்ல போய் முன்னாடி போய் சண்டை போடுறாரு. அங்க பாகிஸ்தானோட நடந்த அந்த சண்டையில தன்னோட உயிரை தியாகம் செய்யறாரு. பாகிஸ்தான் சுட்டதுல உடலோட பல இடங்கள்ல குண்டு காயங்கள் ஏற்பட்டுருது, துப்பாக்கி தொலைச்சிருது. ஆனா அவரோட உடல் அங்க கிடக்குது. அந்த உடல் 40 நாட்களுக்கு அங்கிருந்து வெளியில கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு போர் தீவிரமா நடக்குது. அவ்வளவு பனி படர்ந்து பெரிய அளவுல பனி மூட்டை இருக்கு, பனி கொட்டிக்கிட்டு இருக்குது. அந்த பனி கொட்டக்கூடிய இடங்கள்ல 40 நாட்கள் அவரோட உடல் அந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அவரோட உடல் அவரோட தாயாருக்கு கொண்டு வரப்படுது. கணவனை இழந்து இன்னைக்கு மகனை இழந்து அந்த தாய் கடைசியில் நிர்கதியா நின்று இருந்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக தியாகம் செய்யறதுக்கு இந்திய முஸ்லிம்கள் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, தியாகம் செஞ்சாங்க, இனி செய்யதான் போறாங்க. அதனால இந்திய முஸ்லிம்களுக்கு சங்கிகள் தான் வந்து நாட்டுப்பற்று தேசப்பற்றுடைய பாடம் நடத்தணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இன்னும் உங்களுக்கு கூடுதல் தகவல் வேணுமா?
இந்தியா கேட், இந்தியா கேட்ல நாட்டுக்காக தியாகம் செஞ்ச ராணுவ வீரர்களுடைய தியாகங்கள், ராணுவ வீரர்களுடைய பட்டியல்கள் இடம்பெற்றிருக்கும். அதுல இஸ்லாமியரோட பெயர்கள் எத்தனை இருக்குது, சங்கிகளோட பெயர்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறதையுமே நீங்க சங்கிகள் போய் லிஸ்ட் போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயுமே கூடுதல் தகவல் கிடைக்கும். ஏன் இப்போ இந்த கரண்ட் இஷ்யூ வச்சு பஹல்காம் அட்டாக் நடந்ததுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியில போனோம் அப்படிங்கும் போது கூட இங்கேயுமே ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண்மணி, இத்தனைக்கும் அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க கிடையாது, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், நம்ம இந்தியாவுடைய கருத்துப்படி அது இந்தியாவோட நிலம் தான் அப்படின்னு தான் நம்மளோட கொள்கை. அப்ப அந்த பகுதியை சேர்ந்த ஒரு அம்மான்னு சொல்லி அவங்க வெளியே அனுப்புனாங்க இல்லையா, அவங்களுக்கு பிறந்த ஒரு மகன், அவருடைய பேர் வந்து முதசிர் அகமது ஷேக். அவர் ஒரு இந்தியர் தான். அவரு அங்க ஒரு காவலரா இருந்தாரு. பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தினாரு. அதனால பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் இவரை சுட்டு கொன்னுட்டாங்க. அதுல உயிர் தியாகம் செஞ்சுட்டாரு. அப்ப அவருக்கு சௌரியா விருது அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த சௌரியா விருதுமே இந்த அம்மா தான் வாங்கினாங்க. கடைசியில் அந்த அம்மாவை சேர்த்து வெளியில போங்க அப்படின்றது தனி கதை. ஆக மொத்தத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்திய நாட்டுக்கு ஒரு தேவை அப்படின்னா தாராளமா அவங்க உயிர் தியாகம் செய்ய எப்பவுமே தயாரா இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி தியாகமும் செஞ்சாங்க, இனியும் தியாகம் செய்ய தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த இடத்துல மோடிஜி கிட்ட நம்ம சொல்ற ஒரே ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? மோடிஜி, மோடிஜி, தயவு செஞ்சு இந்த பாகிஸ்தானோட ஜெயிச்சு அந்த பாகிஸ்தானையும் இந்தியாவோட ஒரு பகுதியை சேர்த்துருங்க. ஏன்னா இந்த சங்கிகளோட தொல்லை தாங்க முடியல. வீட்டுல தண்ணி வரலன்னா பாகிஸ்தானுக்கு செல்லோ அப்படிங்கிறான். வீட்டுல அவங்க கக்கூஸ் அடைச்சிக்கிச்சுன்னா அரே பாகிஸ்தானுக்கு செல்லோ அப்படின்னு சொல்லி நம்மளை போட்டு டெய்லி போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. அதனால பாகிஸ்தான் எப்படியோ இந்தியாவோட இணைச்சிங்கன்னா இந்த சங்கிகள்கிட்ட இருந்து டெய்லி பேச்சு வாங்குறத நம்ம தவிர்த்திடலாம். நமக்கு தெரியும் உங்களுக்கு வந்து பாகிஸ்தான் மாட்டு பசுமாடு, இதை தாண்டி உங்களுக்கு வேற ஒரு அரசியல் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் எங்களுக்காக எங்களோட பிரதமரா நீங்க என்ன செய்யுங்க, பாகிஸ்தானோட இந்தியாவோட இணைச்சிட்டீங்கன்னா இந்த சங்கிகளுடைய பேச்சுவார்த்தையில இருந்து நம்ம கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். அதனால அந்த சங்கிகளுக்கு நம்ம இறுதியா சொல்லிக்கிறது என்ன தெரியுமா, இந்த பாகிஸ்தான்க்கு செல்லோ பாகிஸ்தான்க்கு செல்லோன்றீங்கள, கபிரிஸ்தானுக்கு போனாலும் போவோமே தவிர பாகிஸ்தானுக்கு ஒருபோதும் போக மாட்டோம். ஓகே, இந்த போர் சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்டுகள், அங்க களத்துல என்ன நடந்துட்டு இருக்குது, இதுல உண்மை செய்திகள் என்ன அப்படிங்கிற முழுமையான தரவுகள் நம்ம PettaiTVல தொடர் வீடியோக்களா வந்துட்டு இருக்கோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம PettaiTVயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.